ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம் இப்போ இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, தற்போது பார்த்தீங்கன்னா சாம்பியன்ஸ் டிராபிக்கான ஆஸ்திரேலியாவுடைய ஸ்குவாடை தற்போது ஆஸ்திரேலியா cricket நிர்வாகம் அறிவிச்சிருக்காங்க. இது இந்தியாவுக்கு ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னே சொல்லலாம். அதே போல் தற்போது இந்தியாவின் முன்னாள் முக்கியமான வீரர்கள் இந்தியாவில் எந்தெந்த வீரர்கள்லாம் சாம்பியன்ஸ் டிராபியில் விளையாடுவாங்க அப்படின்னு ஒரு கருத்தையும் வெளியிட்டிருக்காங்க. அது பற்றின முழுமையான விவரத்தை பார்ப்போம். தற்போது ஆஸ்திரேலியாவுக்கு எதிரான பார்டர் கவாஸ்கர் டெஸ்ட் தொடரை தற்போது இந்திய அணி இழந்ததுக்கப்புறம் இந்தியா மீது பல்வேறு விமர்சனங்கள் வைக்கப்படுது. காரணம், அணியில் இருக்கக்கூடிய சீனியர் வீரர்கள் உடனடியாக ரிட்டையர்மெண்ட்டை அலௌன்ஸ் பண்ண வேண்டும். அதே போல் மூன்று ஃபார்மட்டுக்கும் தனித்தனியான கேப்டன்ஷிப்பை வந்து அலோவ் பண்ண வேண்டும். தற்போது கௌதம் கம்பீர் அவர்கள் தலைமை பயிற்சியாளர் பதவியிலிருந்து விலக வேண்டும் அப்படின்னு பல்வேறு கோரிக்கைகள் எழுந்து கொண்டிருக்கு. இந்த நிலைமையில கௌதம் கம்பீர் அவர்கள் வருகின்ற சாம்பியன்ஸ் டிராபி தொடரை எப்படியாவது கைப்பற்றி தன்னுடைய தலைமைக்கு கீழே இந்திய அணி ஒரு முக்கியமான ஐசிசி கோப்பையை விளை வெற்றி பெற்றுட்டாங்க அப்படின்னா தனக்கு ஒரு நல்ல பேர் கிடைக்கும் அப்படின்னு அவங்க தீவிரமான முயற்சியில் தற்போது அணி வீரர்களுக்கான தேர்வில் ரொம்பவே கவனம் செலுத்தி கொண்டிருக்காங்க. தற்போது பார்த்தீங்கன்னா ஆஸ்திரேலியா பதினைந்து பேர் கொண்ட தங்களுடைய ஸ்குவாடை சாம்பியன்ஸ் டிராபி தொடருக்கு அவங்க அறிவிச்சிருக்காங்க. இதில் இந்தியாவுக்கு ஷாக்கான விஷயம் என்ன அப்படின்னா, பேட் கமின்ஸ் ஆரம்பத்தில் அவங்க இன்ஜுரியில் இருக்காங்க, இந்த தொடரில் பங்கேற்க மாட்டாங்க. மிச்சல் மார்ஷ் தான் ஆஸ்திரேலியாவுக்கு கேப்டனாக இருக்க போகிறாங்க அப்படின்னு தகவல் வெளியானுச்சு. ஆனால் தற்போது பேட் கமின்ஸ் மீண்டும் கேப்டனாக ஆஸ்திரேலியா அணிக்குள்ளே வந்திருக்காங்க. இது வந்து ஏன் இந்திய அணிக்கு ஒரு பயம் அப்படின்னா, அவங்களுடைய தலைமைக்கு கீழே பார்த்தீங்கன்னா இதுவரைக்கும் அனைத்து விதமான ஐசிசி தொடர்களையுமே ஆஸ்திரேலியா வென்றுட்டாங்க சாம்பியன்ஸ் டிராபியை தவிர. தற்போது இரண்டாவது முறையே அவங்க வேர்ல்டு டெஸ்ட் சாம்பியன்ஷிப் இறுதிப் போட்டிக்குள்ளே நுழைஞ்சிருக்காங்க. இரண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு ஒரு நாள் போட்டிக்கான உலகக்கோப்பையில் இந்திய அணியை அதனுடைய சொந்த மண்ணில் வீழ்த்தி சாம்பியன்ஸ் பட்டத்தை வென்றாங்க பேட் கமின்ஸ் தலைமையிலான ஆஸ்திரேலிய அணி. இப்படி இருக்கும்போது அவங்க மீண்டும் கேப்டனாக சாம்பியன்ஸ் டிராபி தொடருக்குள்ளே உள்ளே வந்திருக்குது இந்தியாவுக்கு கொஞ்சம் பேட் நியூஸ் அப்படின்னே சொல்லலாம். இந்த நிலைமையில் அவங்க அறிவிச்சிருக்கக்கூடிய ஸ்குவாடில் பார்த்தீங்கன்னா மொத்தம் பதினைந்து வீரர்கள் வந்து இருக்காங்க. அனைவருமே வந்து ஒரு நல்ல ஃபார்மில் இருக்கக்கூடிய பிளேயர்ஸாக அவங்க வந்து தேர்வு பண்ணியிருக்காங்க. முதலாவதாக பேட் கமின்ஸ் கேப்டனாக இருக்காங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா விக்கெட் கீப்பர் அலெக்ஸ் கேரி, இடது கை பேட்ஸ்மேனான இவங்க லிமிட்டட் ஓவர்ஸ்லையும் சரி டெஸ்ட் போட்டிகளையும் சரி நல்ல ஒரு ஃபார்மில் ஒரு டீசெண்டான ஒரு ரன் அடிக்கக்கூடிய ஒரு பேட்ஸ்மேனாக வந்து இருக்காங்க. இதனால் இவங்க தற்போது அணியில் அனைத்து விதமான ஃபார்மெட்லையுமே அவங்க விளையாடி கொண்டிருக்காங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நேதன் எல்லிஸ், இவங்க டெத் ஓவரில் ஒரு நல்ல ஒரு பவுலராக வளர்ந்து வரக்கூடிய ஒரு இளம் வீரராக இருக்காங்க. இவங்க சிஎஸ்கே அணிக்காக இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஐபிஎல் தொடருக்கு கூட ஏலத்தில் எடுக்கப்பட்டிருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஆரோன் ஹார்டே, இவங்க முதல் தர போட்டிகளில் தொடர்ந்து சிறப்பான ஒரு பர்ஃபார்மன்ஸை கொடுத்து தற்போது நீண்ட போராட்டத்துக்கு அப்புறம் ஆஸ்திரேலியா அணியில் இடம் பிடிச்சிருக்காங்க. அடுத்ததாக இந்த பட்டியலில் ஆஸ்திரேலியா வேகப்பந்து வீச்சாளரான ஜோஸ் ஹாசில்வுட், தொடர்ந்து கன்சிஸ்டண்ட்டாக ஒரு நல்ல லைன் அண்ட் லென்த்தில் பவுலிங் செய்யக்கூடிய ஜோஸ் ஹாசில்வுட் தற்போது அணியில் இடம் பிடிச்சிருப்பது அவங்களுக்கு ஒரு கூடுதல் பலம். அடுத்ததாக இந்த பட்டியலில் பார்த்தீங்கன்னா அந்த அணியில் முக்கியமான இடது கை துவக்க ஆட்டக்காரரான ட்ரெவிஸ் ஹெட், இவங்க இந்திய அணிக்கு ஒரு மிகப்பெரிய தலைவலி பிடிச்ச வீரர் அப்படின்னே சொல்லலாம். சமீபத்தில் நடைபெற்ற பார்டர் கவாஸ்கர் டெஸ்ட் தொடராக இருக்கட்டும், இரண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு நடைபெற்ற உலகக்கோப்பைக்கான இறுதிப் போட்டிகளாக இருக்கட்டும், இவங்க இந்திய அணிக்கு எதிராக அதிரடியான ஆட்டத்தை வெளிப்படுத்தி ஆட்டத்தினுடைய போக்கே ஆஸ்திரேலியாவுக்கு சாதகமாக மாற்றினாங்க. அடுத்ததாக இந்த பட்டியலில் பார்த்தீங்கன்னா ஜோஷ் இங்கிலீஷ் நல்ல ஒரு மிடில் ஆர்டர் பேட்ஸ்மேனாக இவங்க ரீசெண்ட் டைம்ஸில் நல்ல ரெக்கார்டை வச்சுருக்காங்க. அடுத்ததாக இந்த பட்டியலில் மார்னஸ் லபுஷாக்னே, அடுத்ததாக Mitchell Marsh, Glenn Maxwell, Matthew Short, Steve Smith, Mitchell Starc, Marcus Stoinis, Adam Zampa அப்படின்னு ஒரு வலுவான ஒரு ஸ்குவாடை வந்து தற்போது ஆஸ்திரேலியா அணி அறிவிச்சிருக்காங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.